மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் பிரியன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். பாஜகல என்ன நடக்குதுன்னே புரியல. பிரதமர் அஹ், மாற்றப்படுவார்.
கௌரவமான ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம், நீங்கள் ஒதுங்கிக்கோங்க, இல்லை வேற ஒரு கமிட்டி போட்டு நாங்கள் அதிமுகவோட பேசிக்கிறோம் தேர்தல் கமிட்டின்னு போட்டு அப்படின்னோடனே இவருக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி நீங்கள் சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணால் அவர் பாப்புலாரிட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ்லாம் அவர் அவரோட பாணியில் கொண்டு வச்சுட்டு வந்திருக்காரு.
ம்.
எடப்பாடி தரப்பு ஆட்கள் வந்து நாங்கள் வச்ச டிமாண்ட் அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. அவரை சிஎம் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணணும், ஓபிஎஸ் சசிகலாவை சேர்க்க மாட்டேன், அண்ணாமலையை நீக்கணும். கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு அண்ணாமலை பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதுன்னு வெளில சொல்லிட்டாரு.
ம்.
இவர் வந்து நாங்கள் தமிழக நலன்களை பற்றி பேசணும்னு இவர் சொல்கிறத தமிழ்நாட்டில் யாரும் நம்புறதுக்கு ரெடியாக இல்லை.
அமித்ஷா.
அண்ணாமலையை நீங்கள் எடுக்கும் பொழுது அண்ணாமலை ஒரு இங்கே ஒரு பரபரப்பை உண்டாக்கி ஒரு கட்சிக்கு வந்து ஒரு பேரை உண்டாக்கி வச்சிருக்கிறதுனால அடுத்து வரவர் கிட்டத்தட்ட அதே மாதிரி பண்ணாட்டி கூட அந்த லெவலை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போகணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
இந்த கவுன்சிலர் எலெக்ஷன் ஜெயிக்காமையே நிதியமைச்சர் வரையும் போயிட்டாங்க.
ஆமா.
அவங்க நல்ல ஹைகமாண்டில் நல்ல செல்வாக்கோடு இருக்காங்க. அவங்களுக்கு அண்ணாமலையை தூக்கணும்னு தான் அவங்களுடைய கோல். நிர்மலா சீதாராமனுக்குலாம் அவர் மேலே ஒரு கோவம் இருக்குது, அண்ணாமலை மேலே ஒரு கோவம் இருக்குது.
ம்.
அவர் அவர் அவங்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இவர் எப்படி தூக்குறதுன்னு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அதிமுகலையும் பாஜகவோட போகணுன்ற தலைவர் இருக்காங்க, பாஜகலையும் அதிமுகவோட போகணும்னு நினைக்கிற தலைவர் இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டுத்துலையும் ஓரளவுக்கு ஜெல்லாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்லை, பாஜக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அது இதுன்னு எதுவெல்லாம் பேசிட்டார் அவர்.
கூட்டணி வச்சாரு. ஆ.
அதனால் வந்து அவருக்கு ஒரு பத்து நாளாக சைலண்டாக இருக்காரு.
ம்.
இந்த அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு என்ன லெவலில் வேணால் இறங்குவாங்க. கையை பிடிப்பாங்க, காலை பிடிப்பாங்க, கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறதுக்கும் செய்வாங்க, எது வேணால் பண்ணுவாங்க. They will do any sort of things. அதுதான் பாஜக ஆக்சுவலாக.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். பாஜகல என்ன நடக்குதுன்னே புரியல. பிரதமர் அஹ், மாற்றப்படுவார் அப்படின்றாங்க. தேசிய தலைவர் மாற்றம்னா ஏற்கனவே உறுதியானது. அவர் ஒன்றரை வருஷம் நீட்டிச்சிருக்காங்க. மாநில தலைவர் மாற்றமும் அதே மாதிரிதான் ஒன்றரை வருஷம் நீட்டிச்சிருக்காங்க. மாற்றம் அஹ், இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆஹ் இந்த மாநில தலைவர் மாற்றம் அண்ணாமலை அவர்கள் உறுதியாக மாற்றப்படுகிறாரா?
இல்லை, அதாவது வந்து அது வந்து பாஜக அதிமுகவுடைய அந்த கூட்டணி சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வியாக இருக்குது ஆக்சுவலாக. அமித்ஷா வந்து எடப்பாடி பேசும்போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் அண்ணாமலையை வச்சுட்டு நாங்கள் நம்ம கூட்டணியை வந்து ஒரு கண்டியூசிவாக ஒரு சுமூகமாக நம்ம கொண்டு போக முடியாது, கிரவுண்ட் லெவலில் எல்லோரும் இணைஞ்சு வேலை செய்யணும் தொண்டர்கள்லாம்.
ம். ம்.
அவர் கடந்த காலத்தில் வந்து எங்களை ரொம்ப ஊன் பண்ணுற மாதிரி பேசிட்டாரு, அதனால் அவரை நீங்கள் அங்கேருந்து எடுத்துட்டீங்கன்னா நம்ம கார்டியலாக ஒர்க் பண்ணலாம் அப்படின்றதான் எடப்பாடியோட பாயிண்ட்டாக இருந்தது.
ம். ம்.
அதான் அவங்க நாங்கள் அதை கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அண்ணாமலையை கூப்பிட்டு இது மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு கௌரவமான ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோம், நீங்கள் ஒதுங்கிக்கோங்க, இல்லை வேற ஒரு கமிட்டி போட்டு நாங்கள் அதிமுகவோட பேசிக்கிறோம் தேர்தல் கமிட்டின்னு போட்டு அப்படின்னோடனே இவருக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. இவர் போகும்போதே என்ன ஐடியாவோட போனார்னா, அதிமுக வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் என்ன மாதிரியான பூட்டுக்கள் வாங்கிட்டு, எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ வாங்கிச்சு, எவ்வளோ அது படு வீக்காக இருக்குது, அது கூட அது கூட நம்ம வச்சா வந்து நமக்கு ரொம்ப பிரச்சனை வரும், நம்ம வந்து அதுக்கு ஈக்குவலாக பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ. ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காரு. ம்.
நம்ம எடப்பாடி பழனிசாமி நீங்கள் சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணால் அவர் பாப்புலாரிட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ்லாம் அவர் அவரோட பாணியில் கொண்டு வச்சுட்டு வந்திருக்காரு.
ம்.
நீங்கள் அப்படியே மீறி நீங்கள் பாஜகவோட கூ அதிமுகவோட கூட்டணி வச்சிங்கன்னா நீங்கள் என்ன வந்து வேற ஒரு இடத்துக்கு அமுச்சு விட்ருங்க அப்படின்னு அந்த சொன்னார். அதனால தான் மறுநாள் வந்தோடனே நான் தொண்டனாக கூட நீடிக்க தயார் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு காரணம் அதுதான்.
பயணிப்பேன் அப்படின்ருக்காரு. ம். ம்.
இப்போ இவர் இது மாதிரிலாம் ஒரு விஷயத்தெல்லாம் கொண்டு வச்சுட்டு வந்த பிறகு அதிமுக என்ன நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இவர் இருந்தால் க கூட்டணி ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது, இவரை நீங்கள் நீ நீக்கியே தீரணுன்ற மாதிரி.
ம்.
இல்லை, அதிமுகலேருந்து ரெகுலராக பேசிகிட்டு இருக்காங்க, நிர்மலா சீதாராமனோட பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாரோடையும் பேசிகிட்டு இருக்காங்க, வேலுமணி தங்கமணிலாம் அந்த தினசரி கால் பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம். ஆமா. ம்.
அவங்க பாஜகவோட ரெகுலர் டச்சில் இருக்காங்க அவங்க ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ அதனால் சொல்லிட்டாங்க, இது மாதிரிலாம் அண்ணாமலை பேசுகிறாரு, இது மாதிரிலாம் வந்து அங்கே கொடுத்துருக்காரு, இது வேலைக்கு ஆகாது, அதனால் வந்து அவரை நீங்கள் நீக்கிறதா பெட்டர்ன்றாங்க. இவருக்கு இந்த பிஎல் சந்தோஷ் ஒருத்தர் ஆர்கனைசிங் செக்ரட்டரி இருக்கார், அவரு இவருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கார்.
ஆமா. ம்.
மோடி என்ன நினைக்கிறாரு, இவர் ஏதோ தமிழ்நாட்டில் வந்து ஏதோ பாஜகவை ஒரு ஒரு தாக்கத்தை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டாரு தமிழ்நாட்டில், அதை அதை ஒரு பேசு பொருளாக மாற்றிருக்காரு பாஜகவை, அதில் அண்ணாமலையோட பங்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறார்.
எதிர்பார்த்தாரு. ம்.
ஆனால் அமித்ஷா என்ன சொல்லிட்டாரு, இவரோட ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ்லாம் பார்த்துட்டு, ஐயா நீங்கள் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி கொடுத்தீங்க பல ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸு, அது ஒன்றுமே நடக்கலை, நீ நம்ம அதிகமான இடங்களில் போட்டி போட்டோம், அதிகமான வாக்கு வந்து வந்தது, முப்பத்தொம்போது தொகுதியில் போட்டி போட்டால் இன்னும் அதிகமாக வாக்கு சதவீதம் கூட வாங்கியிருப்போம், ஆனால் எந்த தொகுதியிலையும் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இல்லைன்றதை நீங்கள் உணரணும்.
ம். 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 ம்.
முதல்ல யார் கூட சேர்ந்தாதான் வெற்றி பெற முடியுன்ற நிலைமை நமக்கு இருக்குது.
பத்து தொகுதியில வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருந்தாராம்.
ஆ அது நீ அப்படிலாம் சொல்லி நீங்கள் மிஸ்டைரக்ட் பண்ணிட்டீங்க, தவறான வழி நடத்திட்டீங்க. போன வாட்டி ஒன்றும் இல்லாத போயிடுச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் ஒரு அஞ்சாறு தொகுதியில் வெற்றி பெற்றிருப்போம், அதிமுக ஒருத்தர் மந்திரி கூட வந்திருப்பாங்க, தமிழ்நாட்டில் நீங்களே மந்திரியாக வந்திருப்பீங்க.
ம். ம்.
இப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் தவறாக வழி நடத்திட்டீங்க. இப்போ ஒரு ஃபிகர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நீங்கள் வைக்கிறீங்க, இது நீங்களே தயார் பண்ண ஃபிகர்ஸோ இல்லை லோக்கலில் இங்கே தமிழ்நாட்டில் அதிமுக அரசியல் திறனாய்வாளர்கள் சில பேர் இருக்காங்க, பாஜக அதிமுக கூட்டணி வரக்கூடாது அப்படின்னு ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க கொடுத்த ஃபிகர்ஸ்லாம் தெரியாது, அவங்க போய் அவங்க கொடுத்த ஃபிகர்ஸ்லாம் நீங்கள் கொண்டு வந்துருக்கீங்க, ஐபியில் தான் எல்லாம் சொல்லிடுறாங்களே, அவங்க கொடுத்த ஃபிகர்ஸ் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்குறீங்க, அதனால் நாங்கள் நம்புறதுக்கு ரெடியாக இல்லை, அதனால் நீங்கள் போங்க பார்க்கலாம், உங்களை கௌரவமாக நாங்கள் நீங்கள் செஞ்ச ஒர்க்கை பாராட்டுறோம், தம் பேசுபொருளாக பாஜகவை மாற்றிருக்கீங்க தமிழ்நாட்டில்.
ம். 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 ஆமா. ம். ஆமா. இன்னைக்கு சேனல்ஸ் ஃபுல்லா பாஜக மா- அண்ணாமலை மாற்றமான்னு பேசுறாங்களா, அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்டா கொடுக்குறோம்.
அதான் ஒரு அந்த அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கட்சியை கொஞ்சம் ஒரு லெவலுக்கு மேலே ரைஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்களை ஒரேடியாக நாங்கள் அவமானப்படுத்த மாட்டோம்.
ம்.
அட்லீஸ்ட் அதெல்லாம் லாங் ரேஞ்சில் பார்க்கும்பொழுது அதிமுக கூட்டணி இந்த எலெக்ஷனில் போகிறது பெட்டர்னு நினைக்கிறோம், அதனால் உங்களுக்கு ஏற்ற அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதனால் இப்போ அண்ணாமலை சைலண்ட் ஆகியிருக்காரு. எடப்பாடி தரப்பு ஆட்கள் வந்து நாங்கள் வச்ச டிமாண்ட் அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. அவரை சிஎம் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணணும், ஓபிஎஸ் சசிகலாவை சேர்க்க மாட்டேன், அண்ணாமலையை நீக்கணும், இதுக்கு இந்த கண்டிஷன்ஸுக்கு ஒத்துட்டீங்கன்னா நாங்கள் இருக்கோம் அப்படின்றது அவருடைய பாயிண்ட்டு. இது எதுவுமே இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை.
ம். ஓகே.
அதனால் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு அண்ணாமலை பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதுன்னு வெளில சொல்லிட்டாரு.
ம்.
இவர் வந்து நாங்கள் தமிழக நலன்களை பற்றி பேசணும்னு இவர் சொல்கிறத தமிழ்நாட்டில் யாரும் நம்புறதுக்கு ரெடியாக இல்லை.
அமித்ஷா.
ஸோ அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, கண்டிஷன்ஸு இன்னும் அதை பற்றின ஒரு முடிவுகள் எடுக்கப்படலைன்றது தான் இன்றைக்கி இருக்கிற லெவல்.
ம். ஓகே. ஓகே. நம்ம அதிமுக பத்தி பேசுறதுக்கு முன்னாடி பாஜகவிலேயே அதிமுக வலுவிழந்துருச்சு, அதிமுகவுல பல பிளவுகள், அதிமுகல ஒற்றுமை இல்லை அப்படின்னு தொடர்ந்து பேசு பொருளாகி இருக்கு ஊடகங்களை, நம்மளுமே பேசியிருக்கோம். ஆனா பாஜகவுலயும் அதே நிலைமை தான். ஆனா அது வந்து எந்த இடத்துலயும் பேசுபொருள் ஆகவே இல்லை. அண்ணாமலை ஆதரவாளர்கள்னு ஒரு டீம் இருக்கு, நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள் ஒரு டீம் இருக்கு, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஒரு டீம் இருக்கு, வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு ஒரு டீம், இத்தனை பிளவுகள் இருக்கு அங்கேயும். ஆஹ் இந்த மாற்றம் உறுதி அப்படிங்கிற பட்சத்துல இந்த தலைவர் பதவிக்கு யார் வருவாங்க அப்படிங்கிற ஆலோசனைகளும் விவாதங்களும் தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல போய்கிட்டு தான் இருக்கு. அதுல இன்னைக்கு புதுசா ரெண்டு பேர் ஆட் ஆயிருக்காங்க. ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசனும் கருப்பு முருகானந்தம் அப்படிங்கிறவரும் ஆட் ஆயிருக்காங்க. யாரு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு சார்?
கருப்பு சீனிவாசன் வந்து ஒரு ஸ்டான்ச் ஆர்எஸ்எஸ், அவர் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். கட்சியில் இயக்கத்தில் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் நீண்ட நாளாக இருக்கிறவர்.
ம்.
அதே சமயம் ராம சீனிவாசன் அவரும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இருந்தவர், ஒரு இன்டலெக்சுவலாக இருக்கார் அவர் ஆக்சுவலாக.
ம். ம்.
பட் அவர்லாம் அவங்கெல்லாம் ஒரு பாப்புலர் லீடரானா கருப்பு முருகானந்தம் ஒரு குறுகிய வட்டத்தில் லீடராக இருப்பார்.
ம்.
ராம சீனிவாசன் கொஞ்சம் அறிவார்ந்த வட்டத்தில் கொஞ்சம் தெரிஞ்சவராக இருப்பாரே தவிர மற்றபடி பாப்புலரான ஃபிகர் கிடையாது.
ம். ம்.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜன்னா தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு தெரியும், இப்போ வானதி சீனிவாசன்னா ஓரளவுக்கு தெரியும், நயினார் நாகேந்திரன்னா சவுத்தில் ஓரளவுக்கு தெரியும்.
ஆமா, தெரியும். ம். தெரியும். ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் இவங்க வந்து ஒரு பாப்புலாரிட்டி கிடையாது.
ம்.
அதனால் இப்போ இருக்கிற சூழலில், தேர்தல் வர சூழலில் கொஞ்சம் பாப்புலராகவும் ஒரு ஒருத்தர் இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. அதுவும் எஸ்பெஷலி அண்ணாமலையை நீங்கள் எடுக்கும் பொழுது அண்ணாமலை ஒரு இங்கே ஒரு பரபரப்பை உண்டாக்கி ஒரு கட்சிக்கு வந்து ஒரு பேரை உண்டாக்கி வச்சிருக்கிறதுனால அடுத்து வரவர் கிட்டத்தட்ட அதே மாதிரி பண்ணாட்டி கூட அந்த லெவலை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போகணும்னு நினைப்பாங்க.
ஆமா. ம். ம்.
அதுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அப்போ நிச்சயமாக ராமசீனிவாசன் நல்ல தகுதியான தலைவர் தான்.
ம்.
பட் இப்போ இருக்கிற சூழலில் எலெக்ஷன் வர சமயத்தில் அவரை போட்டால் சரியாக வருமா?
ம்.
அந்த அளவுக்கு ஒரு பரபரப்பை கிளப்புற மாதிரி ஒரு திராவிட இயக்கங்களுக்கு ஈக்குவலாக ஒரு நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும்ல, அதை பண்ணுவாரான்றது அவங்களுக்கு டவுட்டு, மேலிடத்துக்கு டவுட்டு.
ம். இப்ப இந்த இதுல வந்துட்டு எல் முருகனே மீண்டும் வரவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் இருந்த நேரத்துலதான் நாலு சீட்டு ஜெயிச்சாங்க இவங்க, அதிமுகவோட ஒரு ஒன்றிணைந்து போவாரு அப்படின்னு பேசப்படுது. நிர்மலா சீதாராமன் பெயரும் இதுல அடிபடுது.
இல்லை, நிர்மலா சீதாராமன்லாம் இங்கே வரதுக்கு சான்ஸே இல்லை. அவங்க அங்கே ப நல்ல சேஃபாக இருக்காங்க.
தே அவங்க தேசிய தலைமையை நோக்கி தான் அவங்க வந்து.
எந்த கவுன்சிலர் எலெக்ஷனும் ஜெயிக்காமையே நிதியமைச்சர் வரையும் போயிட்டாங்க.
ஆமா.
அவங்க நல்ல ஹைகமாண்டில் நல்ல செல்வாக்கோடு இருக்காங்க. அவங்களுக்கு அண்ணாமலையை தூக்கணும்னு தான் அவங்களுடைய கோல்.
ஆ.
அண்ணாமலை அண்ணாமலை மேலே அவங்களுக்கு ஒரு இது இருக்குது, இரிட்டேஷன் இருக்குது, எரிச்சல் இருக்குது.
ம்.
அவர் எப்படியா தூக்கிடணும். ஏன்னா அவர் இந்த ஆடியோ வீடியோ அரசியலில் ராகவன்லாம் பாதிக்கப்பட்டாங்கல்ல, அதனால் வந்து நிர்மலா சீதாராமனுக்குலாம் அவர் மேலே ஒரு கோவம் இருக்குது, அண்ணாமலை மேலே ஒரு கோவம் இருக்குது.
ஆமா ஆமா. ம். ம்.
அவர் அவர் அவங்க வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இவர் எப்படி தூக்குறதுன்னு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களும் அவங்களும் சேர்ந்து தான் இவரை தூக்கிறதுக்கான முயற்சிகளில் இறங்கியிருக்காங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
ஸோ ஆனால் நம்ம பாயிண்ட் என்னென்னா, நயினார் நாகேந்திரன், வானதி, தமிழிசை தமிழிசை ரெண்டு தடவை இருந்துட்டாங்க, வானதி நயினார்லாம் இருந்தது கிடையாது.
ம்.
ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகள் ஓப்பனாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
ஆனால் இன்னும் அந்த அண்ணாமலை விஷயத்தை வந்து ஒரு ஃபைனலாக முடிவு பாஜக தலைமை எடுத்தாருன்னா எடுத்துட்டாங்கன்னா அது இன்னும் எடுக்கல. அதுலேயே ஒரு குழப்பம் இருக்கு.
இல்ல, அது உறுதிப்படுத்துற இடத்துலதான் ஒன்பதாம் தேதி தேசிய மையக்குழு கூட்டம் நடக்குது.
வர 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 இந்த தேசிய கூட்டம் ஒன்று நடக்குது, தேசிய குழு கூட்டமும் அது நடக்குது.
அது வந்து இந்த தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு குழு கூட்டம் தான்.
அதில் அதில் எடுக்கலாம் ஒரு கூட்டம், தேசிய தலைவரே தேர்ந்தெடுப்பாங்க.
ஆமா, தேர்ந்தெடுப்பதற்கான கூட்டம் தான். அதுல அ- அண்ணாமலை அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு, அவரும் கலந்துக்க இருக்காரு. அப்படிங்கும்போது இந்த தேர்வு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏழு எட்டு ஒம்பது பத்து தேதிக்குள்ள இந்த தமிழ்நாடை பற்றின ஒரு தெளிவான ஒரு விஷயம், எதிர் அண்ணாமலை சேஞ்ச் பண்ணாங்களா, சேஞ்ச் பண்ணால் அவர் அவருக்கு என்ன பொசிஷன் கொடுக்குறாங்க, இங்கே யாரை கொண்டு வராங்க, இல்லை அவர்
ம். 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 அதுக்குள்ள தந்தி டிவியில எல்லாம் போடாம மத்திய இணையமை மத்திய அமைச்சர் ஆகிறார் அண்ணாமலைன்னு காலையில இருந்து செய்தி போயிட்டு இருக்கு.
ஆனால் அதாவது கிட்டத்தட்ட அவர் தூக்குற லெவலில் வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் அவருக்கு என்ன கௌரவமான ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்கறதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. ஆனால் அதிமுக கூட்டணி வேண்டான்னு அவர் சொல்கிற வாதத்தை வந்து பாஜக மேலிட மேற்கு ரெடியாக இல்லை.
ம், ம். ம். ம்.
நீங்கள் எங்களை ஏற்கனவே தவறாக வழி நடத்திட்டீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி, அது நீங்கள் இந்த ஃபிகர்ஸ்லாம் வைக்காதீங்க, ஒவ்வொரு தேர்தல் ஒவ்வொரு மாதிரி வரப்போகிற அசம்பிளி தேர்தலில் ரீஜனல் பார்ட்டியான ஏடிஎம்கேக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, நம்ம அது கூட சேர்ந்து சில இடங்களை அதிகமாக பெறணுன்றது அவங்களுடைய பாயிண்ட்டாக இருக்குது.
ம். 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 ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஒரு வித்தியாசமான எலெக்ஷன் இருந்தாலுமே அதிமுக பலவீனமாக இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்.
அவர்கள் ஓபிஎஸ்ஸோ சசிகலாவையோ சேர்த்துட்டு கொஞ்சம் பலப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சேர்த்துக்க மாட்டேங்கிறார் எடப்பாடி, அப்போ பலவீனமாக தான் இருக்குது. அதனால் அசம்பிளி எலெக்ஷன் எலெக்ஷன்ஸ் வரும்போது கொஞ்சம் வந்து திமுக அதிமுகன்னு கன்சிடர் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிமுக மாற்று க எதிர்கட்சி எதிர்கட்சியாக இருக்குது, ஒரு மாற்று சக்தியாக இருக்குது. பாஜக வந்து நேஷனல் லெவல் பார்ட்டியாக இருக்குது, அதுக்கு தமிழ்நாட்டில் அந்த அந்தளவுக்கு ஹோல்டு இல்லை.
ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா மோடி மூஞ்சிக்காக கூட சில பேர் ஓட்டு போட்டுக்கலாம்.
ம்.
ஸோ அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது நம்ம ஏடிஎம்கே நம்பி தான் போக முடியும். இப்போ பாஜகவுக்கு வேற என்ன ஆல்டர்னேட் இருக்குது சொல்லுங்கள்? அது சீமானோட போகலாமா?
ம்.
சீமானோட போகணும்னு சில பேர் விரும்பலாம். சீமான் வந்து ஒரு ஆன்டி சென்டர் ரோலை அடிக்கடி எடுக்கிறாரு, எல்லா விஷயத்தையும் ஆன்டி சென்டர் ரோல் எடுக்கிறாரு. அவரோட நீங்கள் சேர்ந்தீங்கன்னா பாஜகவுக்கும் பின்னடைவு, சீமானுக்கும் பின்னடைவு. தவெகவோட சேர முடியுமா? கொள்கை ரீதியான எதிரி, என்ன ஜி தமிழ்நாடுன்னா அலர்ஜி ஜின்னு கேட்டார், அது இனிமேல் சேரத்துக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு.
ஆமா. ஆமா. <laughs> ம்.
இப்போ உங்களுக்கு இருக்கிறது அதிமுக மட்டும்தான். நீங்கள் அதிமுக விட்டீங்கன்னா அதிமுக தாவேக்காக்கு மறுபடியும் ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
ஏற்கனவே ட்ரை பண்ணி ஓஞ்சி போயிட்டாங்க.
ம். ஆமாமா.
ட்ரை பண்ணி ஓஞ்சி போன லெவலில் மறுபடியும் ட்ரை பண்ணுவாங்க. அவங்க அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க தவெக, உங்களோட நாங்கள் ஈக்குவல்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமா.
ஏன்னா இப்போ பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வேறு முதல்வர் இதில் வாங்கிட்டாரா, நான் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க.
ம்.
அப்போவே அது தெரியாத போதே அப்பர் ஹேண்ட் எடுத்தாங்க.
ம். கருத்து கணிப்பு தானே சார், தேர்தல் இல்ல இல்ல.
இப்போ வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியோட செல்வ கிராஃப் வேறு இறங்கியிருக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அதனால் இன்னும் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுத்து அதிகமான சீட் கேட்பாங்க.
ஓகே.
அதனால் அதிமுகவுக்கும் பாஜக known devil is better than unknown ஏஞ்சல்ன்ற மாதிரி அதில் ஒரு நோன் டெவில் பாஜகவாக இருக்குது.
ம்.
சரி, அது கூட போகிறது பெட்டர்னு அதிமுகலேயே பல பேர் இருபத்தொம்போது வரையும் பா பாஜக பவரில் இருக்குது.
ம்.
இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட், இன்கம் டேக்ஸு இதெல்லாம் தொந்தரவெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் இல்லையா?
ம். ம்.
ஒரு பக்கம் கூட்டணி, ஒரு பக்கம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு அங்கே அதிமுக நினைக்கிறாங்க.
ஓகே.
அதனால வந்து அதிமுக அதிமுகலையும் பாஜகவோட போகணுன்ற தலைவர் இருக்காங்க, பாஜகலையும் அதிமுகவோட போகணும்னு நினைக்கிற தலைவர் இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டுத்துலையும் ஓரளவுக்கு ஜெல்லாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால
பாஜகவோட போகணுன்றவங்க தான் மெஜாரிட்டியா இருக்காங்க இப்போ.
மெஜாரிட்டியே இருக்காங்க. இங்கே வந்து சும்மா கேபி முனுசாமி, சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றவர்களெல்லாம் எதிர்க்கலாமே தவிர மற்றபடி பாஜகவோட சேர்ந்தா நமக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு நினைக்கிறவங்க இருக்காங்க.
ம். ம்.
அவங்க நினைக்கிறாங்க இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணுவாங்க, பண்ணினா நம்ம மோடி எல்லாம்
ம். இப்ப ஜெயக்குமார் அவர்களை தவிர மத்த எல்லாருமே பாஜகவோட போக ஓகேன்ற மாதிரிதான் எல்லாருமே போயிருந்தாங்களே.
சிவி ஆமாம் கேபி முனுசாமிலாம் நேராக அமித்ஷாவை போய் பேசிட்டு வந்துட்டார்ல.
ஆமா. ம்.
அதனால வந்து இவருக்கு ஜெயக்குமாருக்கு அவர் தொகுதியில் வின் பண்ண முடியாதுன்ற ஒரே பாயிண்ட் தான், வேற என்ன கிடையாது.
ம். ம்.
அவர் அவர்
இன்னொன்னு வார்த்தைகளை வேற விட்டுட்டாரு அண்ணாமலை அவர்கள் மாதிரியே அவரும் வந்து நான் வந்து அரசியல் விட்டே போயிருவேன், அதிமுக விட்டு போயிருவேன், மீண்டும் கூட்டணி வச்சால்.
ஆமாம் இல்லை இல்லை பாஜக வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அது இதுன்னு எதுவெல்லாம் பேசிட்டார் அவர்.
ஆ.
அதனால வந்து அவருக்கு ஒரு பத்து நாளாக சைலண்டாக இருக்காரு, ஒன்றும் பேசலையே அவர்.
ம். ஆமா. ம்.
அவர்
மீண்டும் கூட்டணி வந்தா நான் வந்து அரசியல் விட்டே ஒதுங்கிருவேன்னு சொல்லியிருக்காரு அவர் ஒரு பிரஸ் மீட்ல.
அதான் ஆமாம், அவர் அவர் அவருக்கு வாய்ப்பு இல்லை, ஜெயிக்க முடியாது அவர் ஆக்சுவலாக.
ம்.
அதனால தான் அப்படி சொல்கிறாரு அவர் ஆக்சுவலாக.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து இந்த அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வந்து ஓரளவுக்கு ஃபைனலைஸ் ஆகிடுது.
ம்.
இந்த டீட்டெயில்ஸ் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது ஆக்சுவலாக.
ஜெயக்குமார் அவர்கள் ம். ம். ஜெயக்குமார் அவர்களும்
ஸோ அண்ணாமலையோட பொசிஷன் வந்து அவரை வந்து ஹைகமாண்ட் வந்து ரொம்ப ஜென்டிலாக சொல்லிட்டாங்க அவர்கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு கௌரவமான ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்குறோன்ட்டு. அவர் கொஞ்சம் எடப்பாடி பழி பழி வாங்கணுன்றதுக்காக பலவிதமான புள்ளி விவரங்கள்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு அவரை சிஎம் கேண்டிடேட்டாக நீங்கள் அனௌன்ஸ் பண்ணால் நம்ம கூட்டணியை தோற்றுருன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்திருக்காரு.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி உங்கள் கருத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம், நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்தெல்லாம் பார்த்தோம், அதில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க, இதெல்லாம் நாங்கள் ஒவ்வொரு தேர்தல் ஒவ்வொரு மாதிரி, அசம்பிளி எலெக்ஷன் வேறு மாதிரி இருக்கும், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ மறுபடியும் நீங்கள் கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பொசிஷன் கொடுக்குறோம்னு சொல்லுவாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான் இருக்குது ஆக்சுவலாக.
ம். ம். அமித்ஷாவை சந்திக்க இருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு நமக்கு.
அப்படி தான் அப்படி தான் ஒரு தோணுது ஆக்சுவலாக.
ம். ம்.
அவருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இதை கொடுக்க போகிறோன்ற மாதிரி அதுக்கு தான் சொல்கிறதுக்கு கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ம். ம். ஆஹ் இப்போ அதிமுகவுல முதல்ல எடப்பாடி அவர்களும் அவர் அவருடைய சகாக்கள் போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. அதுவும் பல கார் மாதிரி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அஹ் செங்கோட்டையன் அவர்கள் போய் சந்திச்சிருக்காங்க. தமிழகம் வரக்கூடிய மோடி அவர்களை சந்திக்கிறதுக்கு ஓபிஎஸ் அவர்கள் தனியா நேரம் கேட்டிருக்காரு, eps அவர்கள் தனியா நேரம் கேட்டிருக்காரு. நேரம் ம் கேட்கப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
eps கேட்டாரான்னு தெரியல எனக்கு. அப்படியா? சரி.
ஆமா, மீண்டும் அமித்ஷா அவர்களை சந்திக்கவும் eps தரப்புல இருந்து நேரம் கேட்கப்பட்டிருக்கு. அஹ் என்ன அடுத்தடுத்த மூமெண்ட்ஸ் என்னவா இருக்கும்?
இல்லை, eps தரப்பில் அந்த ஏற்கனவே பேச்சு பேச்சு பேச்சுவார்த்தையின் போது விடப்பட்ட ஃபைனலைஸ் பண்ணப்படாத விஷயங்கள் இருக்குல்ல, அதை இன்னும் தொடர்ந்து பேச வேண்டியிருக்கு இல்லையா?
ம்.
அதனால் வந்து இவர் சிஎம் கேண்டிடேட்டாக அவங்க ஒத்துக்கணும், அது இருக்குது. ஓ இது ஓபிஎஸோட நிலைமை, சசிகலாவோட நிலைமை என்ன, அவங்கள சேர்க்கறதா, அவர் அதிமுகவில் சேர்ந்து அவங்கள அக்காமடேட் பண்ணுறதா, இல்லை அவங்க தாவ கூட்டணியில் இருப்பாங்க, தாமரை சின்னத்தில் நிற்பாங்க, இல்லை சுயேட்சை சின்னத்தில் நிற்பாங்களா, ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரீச் ஆக வேண்டியிருக்கு.
ம். ம். ம்.
அவங்கள வந்து இவ்வளோ தூரம் பாஜகவோட க நிற்கிற அவங்கள வந்து கைவிட்டுறதுக்கு பாஜக ரெடியாக இல்லை, அவங்களையும் அரவணைத்து கொண்டு போக தான் விரும்புகிறாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதனால் அந்த பாயிண்டில் வந்து அதை ஃபைனலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் இபிஎஸும் டைம் கேட்டுக்கலாம், சொல்ல முடியாது.
ஓகே. ஓகே.
ஸோ அதனால் வந்து இப் இப்போ வந்து பிரதமரை சந்திக்கிறது அதெல்லாம் வந்து ஒரு ஃபார்மல் இதாக இருக்கும். பட் இதை ஃபைனலைஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா தான் ஃபைனலைஸ் பண்ணுவார்.
இல்ல, இதுல ஓ eps அவர்கள் தாவேகாவோட பேச்சுவார்த்தை நடத்த முயற்சித்தாரு. பாஜகவோட கூட்டணி இனி எப்போதும் இப்ப மட்டும் இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் கூட்டணி கிடையாதுன்னு எஸ்டிபிஐ மாநாட்டிலே அறிவிச்சிருந்தாரு. ஆஹ் அவ்வளோ முரண்பாடாக இருந்த eps அவர்கள் இப்ப இறங்கி வர்றதுக்கு அவருடைய மகனும் அவருடைய சம்பந்தியும் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இது
அவர் சம்பந்தி வீட்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரைடு பண்ணாங்க. அந்த மாதிரி ரைடெல்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள்லாம் அது இப்போ நம்ம அதுக்கும் இதுக்கும் நேரடி தொடர்பு இருக்கா?
ம்.
இவங்க போய் அதாவது தாவேக்காவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாரு, தவெக ஒத்துக்கலைன்ற விஷயம் பாஜகவுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த இடத்துல பாஜக வந்து இவருக்கு ஒரு அந்த ரைடெல்லாம் கிட்டத்தட்ட அந்த சமயத்தான் நடக்குது.
ம்.
ஆக்சுவலாக வந்து அந்த ரைடெல்லாம் அங்கே தான் நடக்குது.
ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த அந்த தாவேக்காவே வந்து அவங்க கேட்ட இடங்கள் கொடுக்க முடியல, அவங்க வைக்கிற டிமாண்டை மீட் பண்ண முடியல.
ம். ம்.
சரின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் ரைடு அதெல்லாம் நடக்குது. இளங்கோவன் அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் இளங்கோவன் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்தது.
ஆமா. ஆமா, ஆமா. ஆமா.
இப்போ அது அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அங்கே அந்த ராமலிங்கம் அவருடைய சம்பந்தி, மிதுனோட மாமனார், அவர் ஒரு பெரிய கான்ட்ராக்டர்.
ஆமா.
அவர் வீட்டில் வந்து அந்த கா கட்டத்தில் நிறைய பணம்லாம் கூட பிடிச்சாங்க டிமானிட்டைசேஷன் போதெல்லாம்.
ம். எழுநூற்றி ஐம்பது கோடி வரி ஏய்ப்பு மட்டுமே செஞ்சிருக்காரு அவர்.
ஆமாம் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. ஸோ நமக்கு என்னென்னா, நம்ம அதுக்கும் இதுக்கும் நேரடியாக நம்ம முடிச்சு போடாட்டி கூட பார்க்குறவங்க கண்ணுக்கு பனைமரத்துக்கு கீழே நீங்கள் பால் சாப்பிட்டா கூட கல்லை சாப்பிட்டா மாதிரி தான் ஒரு தோற்றம் தெரியுன்ற மாதிரி, நீங்கள் வந்து டாஸ்மாக் கடைக்கு பக்கத்தில் போனாலே நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு வர மாதிரி தான் எல்லோரும் நினைப்பாங்க உங்களை.
ம்.
நான் சில்லறை மாற்ற போனீங்க நூறுரூவாய்க்குன்னு சொன்னால் எவனும் நம்ப மாட்டான். அந்த மாதிரி இந்த இந்த ரைடுக்கும் அவர் போய் கூட்டணி பேசுறதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கானா? இப்போ நம்மகிட்ட ஆதாரம் இருக்கானா? இல்லை. ஆனால் பார்க்குறவன் என்ன நினைப்பான்னா, ஏதோ ஒரு இடத்துல மாட்டிட்டாப்பா மாட்டிட்டாங்க.
ம். இல்ல, பாஜகவினுடைய ஹிஸ்டரியும் முன்னாடி அப்படித்தானே இருக்கு.
ஏன்னா எலக்ட்ரல் பாண்டை வச்சு பல கம்பெனிகளை மிரட்டி டொனேஷன் வாங்கினவங்க தானே பாஜக.
அது ம்.
ரைடு போ வரோம்னு சொல்லிட்டு மிரட்டி வாங்குறது, ரைடு பண்ண பிறகு கேஸை வித்ட்ரா பண்ணுறோம்னு சொல்லி மாட்ட வாங்குறது, பல விதங்களில் கூட்டணி இழுக்கிறதுக்காக வாங்குறது, எவ்வளவோ பல விஷயங்கள் இருக்குல்ல.
ம். ம். கூட்டணியில கூப்பிட்டுக்கிறது.
அதனால் பாஜக வந்து they will go to any extent.
ம்.
அவங்களுடைய பொலிட்டிக்கலாக அவங்க தங்களோட நோக்கத்தை நிறைவேற்றணும்னா என்ன எக்ஸ்டென்ட்டுக்கு வேணால் போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஐடியாலஜி தான் முக்கியம்.
ம்.
அதிகாரத்துக்கு வரணும், முந்நூற்றி எழுபதை நீக்கணும், இல்லை ராமர் கோயிலை கட்டணும், அந்த ஐடியாலஜி இருக்குது பாருங்களா.
ம். ம்.
யூனிவர்சல் காமன் சிவில் கோடை கொண்டு வரணும், அந்த அந்த இதுதான்.
ம்.
அந்த அதிகாரத்தில் வந்துட்டு இந்த இந்துக்களுக்கான இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணணும், முஸ்லீம்களை ஓரம் கட்டணும், வக்ஃப் போர்டு பில்லை கொண்டு வரணும், இதெல்லாம் தான் அவங்க ஐடியாலஜி ஆக்சுவலாக.
ம்.
அதனால் அந்த அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு என்ன லெவலில் வேணால் இறங்குவாங்க. கையை பிடிப்பாங்க, காலை பிடிப்பாங்க, கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறதுக்கும் செய்வாங்க, எது வேணால் பண்ணுவாங்க.
ம்.
They will do any sort of things. அதுதான் பாஜக ஆக்சுவலாக. அவங்க வின் பண்ணுறாங்க, பொலிட்டிக்கலாக மேலே வராங்கன்னா அந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகிறாங்க பாருங்க. காம்ப்ரமைஸும் பண்ணிட்டு போகிறாங்க, ரொம்ப கண்டிஷனலாகவும் இருக்காங்க பாருங்க, ரொம்ப கெடுபடியாகவும் இருக்காங்க, அதே சமயம் ரொம்ப லகுவாகவும் இருக்காங்க.
ம். ம்.
அது வந்து அந்த அந்த அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு வடிவம் வேணால் எடுப்பாங்க ஆக்சுவலாக.
ம்.
அதுதான் வந்து பாஜக. அது வந்து நீங்கள் கடந்த இருபது வருஷமாக பாஜகவோட பல்வேறு மாவ மாநிலங்களில் அவங்க எப்படி ஆட்சியை பிடிக்கிறாங்க, எப்படி வராங்க. அடுத்தது இப்போ நிதிஷ்குமார் காப்பு இருக்குது, அவர் அடுத்தது சிஎம் வரமாட்டார்.
ம். ம். ம்.
எப்படி ஷிண்டே வெளில அமிச்சாங்களோ அதே மாதிரி நிதிஷ்குமார் வெளில போயிடுவார். அதுதான் அவங்களுடைய இது லட்சியம். அந்த சமயத்துக்கு நிதிஷ்குமார் அகாமடேட் பண்ணு, அடுத்த வார எலெக்ஷனில் பின்னாடி தள்ளு, நம்ம மேலே போகலாம். முன்னாடி ஷிண்டேவை பிரித்து முன்னாடி கொண்டு அவரை சிஎம் வை. இப்போ பாருங்க ஷிண்டே எங்கே இருக்காரு, அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ பாஜக இப்போ இவங்க இவங்க வச்சுக்கோங்க, காஷ்மீரில் அந்த அம்மா இருந்தாங்களே, அவங்க அந்த அம்மா அந்த அம்மாவோட சேர்ந்து ஆட்சி அமைச்சிங்களே, இப்போ அந்த அம்மா எங்கே?
ம்.
முந்நூற்றி எழுபது எடுத்துட்டீங்க. அதனால் பாஜகவை பொறுத்த மட்டும் they will go to any extent to grab the power.
ம்.
அதனால் அவங்களுக்கு வந்து இந்த லட்சியத்தை வந்து அடையணும், அதிகாரத்தில் உட்காரணுன்றது தான் முக்கியம்.
ஓகே.
அதனால் இங்கே இந்த ரைடு இருக்குல்ல, எடப்பாடி சம்மந்தப்பட்ட ரைடு, அது வந்து இது எடப்பாடியை பணிய வைக்கிறதுக்காக பண்ணப்பட்ட ரைடா அப்படின்றது நேரடியாக ஆதாரம் இல்லாட்டி கூட பார்க்குறவங்க கண்ணுக்கு அப்படி தெரியுது.
ம். ம்.
இந்த நடந்த சூழல்லாம் பார்க்கும்போது அப்படி தெரியுதுனால இது ஒரு பாயிண்ட் இருக்குது ஆக்சுவலாக, இது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ இதனால தான் வந்து அவங்க காம்ப்ரமைஸ் ஆனாங்க அப்படின்னு வந்து பேசுகிறவங்க பேச தான் செய்வாங்க.
நன்றி சார், நன்றி. ரொம்ப காரசாரமான ஒரு டாபிக் எடுத்து பேசியிருக்கோம். மீண்டும் சந்திக்கலாம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் சார் இணைந்திருந்தார். பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்களை கொடுத்திருந்தாரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.